எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு தமிழ்நாடு முழுக்க TVK சார்பாக வந்து பார்த்திங்கன்னா சாருக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரூரில் வந்து அதுக்கான அனுமதி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த விஜய் அண்ணா பிரச்சாரம் பண்ணும்போது அந்த கரூர் இன்சிடென்ட் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஒரு மாதம் ஆயிடுச்சு அது நடந்து. ஸோ அதனால வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுமோ எந்த ஒரு எதுவுமே இல்லாமல் தான் ஒரு மாதம் இருந்தோம். எதுவும் பேசாமல், எதுவுமே அதுக்கான முன்னெடுப்பு எடுக்காமல், எந்த ஒரு இதுவுமே பண்ணாமல் இருந்தோம். ஸோ அதெல்லாம் தாண்டி தான் இப்போ அந்த இஷ்யூலாம் முடிஞ்ச பிறகு தான் விஜய் அண்ணாவோட அந்த பொதுக்குழு கூட்டம்லாம் நடந்துட்டு இப்போ ஒன்று ஒன்றா அப்டேட் வந்துட்டே இருக்குது. அதை தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து காவல்துறை வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருக்கு கரூரில். ஸோ ஒரு ஆறு நிமிடங்களுக்கு அந்த கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜ் போடக்கூடாது, அந்த ஒலிபெருக்கி அந்த குழாய்கள் அது யூஸ் பண்ணக்கூடாது, அதே மாதிரி வந்து பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது, காலேஜ் போகிறவங்க ஸ்கூல் போகிறவங்களுக்குலாம் வந்து இடையூறு இருக்கக்கூடாது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை காலேஜ் ஸ்கூல் இருக்குமான்றது எனக்கு தெரியல. ஸோ அவங்க சொல்கிறாங்க அப்படி. அது மட்டும் இல்லாத விஐபிங்க யாருன்னா கலந்துக்கிற மாதிரி இருந்தால் முன்கூட்டியே எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் அப்படி தான் கலந்துக்கணுன்ற மாதிரிலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கண்டிஷனுக்கெலாம் அவங்க எடுத்துக்கிட்ட பிறகு தான் அவங்க வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ நாளைக்கும் கரூர்லேயும் ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாடு முழுக்க இந்த சாருக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. ஏன்னா இதில் நிறைய குளறுபடிகள் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஆன்லைனில் பார்க்குறோன்னா ஒரு ஒரு ஃபார்முக்கு ஒன்று ஒன்று கொடுக்குறாங்க. அது உள்ளே போனோன்னா நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. இதில் எதை எடுத்து பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஸோ நம்மளுக்கே அது தெரியல சிலதெல்லாம். ஸோ வயசானவங்களுக்குலாம் அதெல்லாம் எப்படி தெரியும், அது எப்படி இப்போ யார் சொல்லிக் கொடுப்பா, இப்போ பிஎல்ஓலாம் அதில் கிளியராக சொல்லுவாரா, இல்லை ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்ஸ் இருக்குமா, அதெல்லாம் ஒன்றுமே தெரியல. ஸோ அதனால் வந்து இதுக்கு முழுக்க முழுக்க ஒரு தீவிர நிவாரணம் வேணும், ஒரு தீர்வு வேணுன்றனால மட்டும்தான் இதுக்கான ஆர்ப்பாட்டம். ஏன்னா இப்போ அந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒன்று ஃபில்அப் பண்ணுறோன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து எந்த பூத்து எந்த எண்ணு, இதுக்கு முன்னாடி அவங்க பேர் என்ன இருந்தது, அப்பா அம்மா பேர் என்ன, சர்டிஃபிகேட்டு, அப்படி பேர் எல்லாம் எதுவுமே இல்லைன்னா சர்டிஃபிகேட்டு கேட்குறாங்க. இப்போ அவங்க சர்டிஃபிகேட்லாம் போய் நம்ம எங்கேருந்து போய் தேட முடியும்? அதாவது பிறந்த சர்டிஃபிகேட்டு கேட்குறாங்க. இது மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்மளே அப்ளை பண்ணால் ஒன்ஸ் ஒரு வாட்டி அது மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா கூட அது எதுவுமே பண்ண முடியாது, ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி ஒரு ஒன் மந்த்தில் போயிட்டு இப்படி ஒரு கொடுக்கும்போது வந்து அது யாருக்குமே புரியல. ப்ளஸ் வந்து ஒரு ஈஸியாகவே இல்லை, ரொம்ப வந்து அது கஷ்டமாக தான் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட கேட்டு ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, இன்னொருத்தர் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வீடியோவில் பார்த்து பண்ணலாம்னு பார்த்தா வீடியோவில் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது. ஸோ இது வந்து எளிய முறையில் கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாத இவ்வளோ வந்து இதுக்குள்ளே இவ்வளோ அடக்கி இருக்கனால ஓட்டே யாருக்குமே போகாதன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வர வாக்காளர்களுக்கும் அது வந்து ஒரு ஒரு பிரச்சனை மாதிரி தான். ஸோ இது என்னத்துக்கு நடக்குதுலாம் நம்மளுக்கு ஒன்றும் சுத்தம் புரியல.
ஏன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ TVK வந்துடுச்சு. ஸோ அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போடுறோம்னு மைண்டில் இருக்குது. ஸோ அதுக்கான வேலைகளும் நடக்குது. ஏன்னா நம்மளாம் ஓட்டே போடக்கூடாதுன்ற மைண்ட் செட்லேயே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்து தெளிவாக நம்ம பண்ணால் மட்டும்தான் நம்ம யாரை நினைக்கிறோமோ அவங்கள அங்கே உட்கார வைக்க முடியும். சும்மா நம்ம பாட்டு ஏதோ ஒன்று மீம்ஸ் போட்டுக்கிட்டு எல்லாரும் குறை சொல்லிக்கிட்டு அது அதுக்கான கன்செஷன் தான் நம்ம பண்ணுறோம். ஸோ நம்ம இந்த SIR பற்றி குறித்து நம்ம எதுவுமே பண்ணுறதே கிடையாது. ஸோ அதுக்கான தெளிவுக்கு தான் நாளைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. ஸோ அது நல்ல ஒரு பாதுகாப்பாக நல்லபடியாக நடத்தி அதை முடிக்கணுன்றதான் எல்லாரோட வேண்டுதல். ஸோ இதுக்கான சீக்கிர தீர்வு வரணும். ஏன்னா ஒரு மாதம் தான் இருக்குது. இப்போ பிப்ரவரிலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கான ரிசல்ட்டு ஓட்டு இதெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் எதுவுமே கரெக்ஷன் கிரெக்ஷன் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நம்ம பசங்களும் சரி பொதுமக்களும் சரி முடிஞ்ச வரைக்கும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி பென்சிலில் எழுதி பாருங்கள். தெரியாத பட்சத்தில் கேட்டு எழுதுங்க. பென்னில் எழுதி மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா அது ஒரு வாட்டி ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். ஸோ அவங்க கொடுக்குற ரெண்டு காப்பி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று மிஸ்டேக் ஆகிட்டா கூட இன்னொன்றுல ஃபில்லப் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கு ரெண்டு கொடுக்குறாங்க, ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒன்று தான் கொடுக்குறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பென்சில் எழுதி பாருங்கள். சும்மா அதுவும் எழுதி எழுதிலாம் அழிக்காதீங்க. ஒரு வாட்டி மிஸ்டேக் ஆச்சுன்னா அழிச்சிட்டு திருப்பி கரெக்டாக ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி ஓட்டர் ஐடியில் செக் பண்ணிட்டு தான் அதில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்ன ஓட்டு நம் பேர் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இதுலேயே வரணும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். ஏன்னா இது ரொம்ப ஒரு ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு டென்ஷன் மாதிரி இது. நம்ம என்ன பண்ணுறோன்றதே அது பார்த்து பார்த்து எழுத வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் யோசித்து நிதானமாக எழுதுங்க. பிஎல்ஓ கிட்டேயும் கேளுங்க, அதுக்கான என்னன்றதை அவர் சொல்லுவார். ஸோ நாளைக்கு இந்த சென்னையிலையும் நாளைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. ஸோ டோட்டலாகவே தமிழகம் ஃபுல்லாக வந்து இதுக்கான ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. விஜயண்ணா கலந்துக்க மாட்டார். ஸோ அவங்க TVK சார்பாக வந்து தான் ஒரு ஒரு தம் தமிழ்நாடு முழுக்க அங்கங்கே செயலர் வார்டு அது மாதிரி பொறுத்து பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி கூடிய சீக்கிரம் இது முடிஞ்ச உடனே அடுத்த கட்ட நகர்வு என்னன்றது அஃபிஷியலாக வரும். இப்போ விஜயண்ணா கூட தேர்தல் ஆணையத்துக்கு வந்து எஸ்ஆருக்கு எதிராக வந்து திருத்தங்கள்லாம் பண்ணணும், ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது பொதுமக்களுக்கு, இது வந்து எப்படி ஈஸியாக இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ அதுவும் நம்ம நாளைக்கு பேசுவாங்க ஆர்ப்பாட்டத்தில். ஸோ அதை கண்டித்து நம்ம என்னன்றதை வரப்போகிற நாட்களில் பார்ப்போம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you. மறக்காமல் ஒரு நிமிஷம், மறக்காமல் லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. எதனா இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? இது எல்லாருமே ஜென்ரலாக சொல்கிறது தான். ஸோ நம்மளும் சொல்லுவோன்றனால நான் சொல்கிறேன். Okay, thank you.